மற்றும் ஒரு அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் பிராஞ்சேரியில் உள்ள பழைய பிளாஸ்டிக் கடையில் தற்போது தீப்பற்றி எரிந்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டம் பிராஞ்சேரியில் சுமார் ஆறு மணி நேரமாக தொடர்ந்து தீ எரிவதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. தீயை அணைக்க முடியாமல் வீரர்கள் திணறி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பழைய பிளாஸ்டிக் கடையில் தற்போது தீ பற்றி எரிந்து வருகிறது. புகை மண்டலமாக காட்சியளிக்கும் பிராஞ்சேரியை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இந்த விபத்துக்கான காரணம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாக பிரியங்கா, நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவி அருகே உள்ள பிராஞ்சேரி கிராமம். இந்த கிராமத்தில் பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பழைய பொருட்களை வாங்குவதற்காக அங்கு சங்கரபாண்டி என்பவர் அந்த கடையை நடத்தி கொண்டு வந்துள்ளார். இந்த கடையில் திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சேகரிக்கப்படும் பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பழைய பொருட்களை இந்த பகுதியில் வந்து சேகரித்து வைக்கப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் வந்து பழைய பிளாஸ்டிக் பொருட்களை வந்து மிக அதை அடி அதை அடித்து உடைத்து அதன் பிறகு அடுத்த கட்டமாக பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிப்பதற்கான மூலப்பொருளாகவும் பயன்படுத்துவதற்காகவும் இந்த இடம் என்பது பயன்படுத்தப்படுகின்றன. இந்த காலையில் அந்த பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து குவித்து வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து லேசாக தீ என்பது பரவியதாக கூறப்படுகின்றன. அதன் பிறகு அங்கு உள்ள ஊழியர்களை காலை பத்து மணி அளவில் அந்த அங்கிருந்து தண்ணியை தன்னுடைய தொழிற்சாலையிலிருந்து தண்ணியை கொண்டு வந்து அந்த தீயை அணைத்துள்ளார்கள். ஆனால் இருந்த போதும் அந்த தீ வந்து அணையாமல் கிட்டத்தட்ட காற்றின் வேகம் மிக அதிகமாக இருந்ததன் காரணமாக அந்த தீ மல மல என வேகமாக தீ பரவியது. இதை தொடர்ந்து அந்த தீ அந்த பகுதியில் உள்ள அந்த பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் போடப்பட்டுள்ள அனைத்து பகுதிக்கும் தீ பரவியதன் காரணமாக தற்போது வரை அந்த பகுதி வந்து புகை மண்டலமாகவே காட்சிகளை அளித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சேரன்மாதேவி தீயணைப்பு படை நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சேரன்மாதேவி தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட போதும் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதைத் தொடர்ந்து பேட்டை மற்றும் பாளையங்கோட்டையிலிருந்து இரண்டு வாகனம் ஆக மொத்தம் நான்கு வாகனம் மற்றும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் நின்று அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். சுமார் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக அந்த இடத்தில் தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு படை வீரர்கள் திணறிக் கொண்டு வருகிறார்கள். நீங்களே நேரடியாக பார்க்கலாம், அங்குள்ள கரும் புகை மண்டலம் போல அந்த பகுதி முழுவதுமே நேரடியாக காட்சிகளை அளித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதி மட்டும் இல்லாமல் சேரன்மாதேவி அதன் அருகில் உள்ள கிராமங்கள் முழுவதுமே இந்த கரும்புகையால் அந்த பகுதியில் சூழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை என தீயணைப்பு படை வீரர்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இன்னும் சுமார் நான்கு மணி நேரம் அல்லது ஐந்து மணி நேரத்துக்குள் இந்த தீகள் முற்றிலுமாக அணைக்கப்படும் எனவும் தீயணைப்பு படை வீரர்கள் தெரிவித்துள்ளார்கள். பிரியங்கா.
செல்வராஜ், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.